சார், தனுஷுக்கு பணம் வருவதற்கான தெய்வம், அதே போல பணம் நிலைச்சதுக்கான பரிகாரம் சொல்லுங்க சார்.
பல பேருடைய வாழ்க்கைக்கு பாக்கியமா அமையக்கூடிய ஒரு ராசி தனுசு. தனுசு கூட நீங்க நட்பு பழகும் பொழுது நீங்கள் பெரிய யோகமாக உங்களுடைய வாழ்க்கை மாறும். இவர்கள் இரண்டாம் இடத்தில் செய்யக்கூடிய தவறுகளால் தான் அவர்கள் பொருளாதார கஷ்டத்தை படுவார்கள். இவர்களுக்கு பணம் சேகரிப்பில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர வேண்டும் என்றால்
நிச்சயமா இவங்களுக்கான பரிகாரம், பணம் வந்ததுக்கு அப்புறம் நிலைச்சிருக்கணும்ல, அதுக்கு பரிகாரம்.
வருமான தடையை உடைக்கிறதுக்கு திருநின்ற ஊர்.
சுகமே சொல்லுங்க சார்.
சுகமே சொல்க சார்.
சார், தனுஷுக்கு பணம் வருவதற்கான தெய்வம், அதே போல பணம் நிலைச்சதுக்கான பரிகாரம் சொல்லுங்க சார்.
dhanusu rasi காலபுருஷனுக்கே அவர் ஒன்பதாம் இடம் பாக்கியம் சொல்லுவோம். காலபுருஷனுக்கே பாக்கியமான இடம் dhanusu rasi நேயர்கள். பெரும்பாலான dhanusu rasi நேயர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீங்கள் எடுத்து பாருங்க, அவங்கள தொட்டு வளர்ந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
ம் ம் ம்
தனுசை தொட்டு வளர்ந்தவர்கள் நிறைய பேரை பார்க்க முடியும். அது மூல நட்சத்திரமா இருக்கலாம், பூராடமா இருக்கலாம், உத்திராடமா இருக்கலாம். தனுசை தொட்டால் ஒரு பாக்கியம் நமக்கே உண்டு. ஆனா தனுசுக்கு அந்த பாக்கியம் உண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது குறைவுதான்.
ம் தனுசு தொட்டால்ங்கிறத நான் புரிஞ்சுக்கிறது எப்படின்னா, கூட இருந்தாலே போதும் நம்ம வளர்ந்துடலாம்.
ஆமா, தனுசு கூட நீங்க நட்பு பழகும் பொழுது நீங்கள் பெரிய யோகமாக உங்களுடைய வாழ்க்கை மாறும். சார், அவங்கள நீங்க தனுசு ராசிக்காரனா பார்க்கக்கூடாது, காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடமா பார்க்கணும். அவங்க கூட நீங்க பழகும் பொழுது உங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைக்கும் என்பது உண்மை.
ம் ம்
பல பேருடைய வாழ்க்கைக்கு பாக்கியமா அமையக்கூடிய ஒரு ராசி தனுசு.
ம் ம்
ஐடியா கொடுப்பதில் வல்லவர்கள், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ம்
பயங்கரமான மைண்டு வந்து பயங்கரமா வேலை செய்யும் சார் தனுசுக்கு. ஏன்னா ராசிநாதனே அஷ்டமத்துல தான் உச்சமடையார், கடகத்துல ரெண்டுல நீச்சம்,
ம் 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 ம்
ரெண்டாம் இடத்துல ராசிநாதன் நீச்சம் சார். சார் இவங்க சில நேரங்களில் இவர்கள் விளையாட்டாக பேசக்கூடிய சில வார்த்தைகள் இவங்களுடைய வீழ்ச்சிக்கு காரணம்.
ம்
எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும், அதெல்லாம் பெருசா இன்னும் தெரிஞ்சிருக்காது. ஜாலியா விளையாட்டா எதனா ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க, அது யார் காதுக்கோ போய் அவங்க காதுக்கு போயிருக்கும். பெரிய ஒரு நட்பில் விரிசல் ஏற்படுவது, பிஸ்னஸில் விரிசல் ஏற்படுவது, குடும்பத்தில் விரிசல் ஏற்படுவது, இதெல்லாம் தனுசுக்கு உண்டு.
ம் மனசு கஷ்டத்துல. ம்
சின்ன, ஆனா விசாரிச்சா ஒண்ணுமே இருக்காது, சின்ன மேட்டரா இருக்கும். ஏன்னா ராசிநாதன் இரண்டாம் இடத்துல நீச்சமாவது எதை சுட்டி காட்டுகிறது என்றால், இவர்கள் இரண்டாம் இடத்தில் செய்யக்கூடிய தவறுகளால் தான் அவர்கள் பொருளாதார கஷ்டத்தை படுவார்கள். தனுசு யாரோடுமே லாங் டிராவல் பண்ணாது சார்.
கொஞ்ச நாள் டிராவல் பண்ணும், அவ்வளோதான். அதோடைய குணமே அவ்வளோ. அதோடைய குணம் சார்.
ஏன் சார், என்ன காரணம்?
dhanusu rasi என்பது சார், நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வில் வச்சுட்டு இருப்பார், காத்து கொண்டு.
ம் ஆமாம்.
அந்த வில்லோடைய சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இருக்காது, இப்படி இருக்கும்.
ம்
மேல் நோக்கி எரியப்படக்கூடிய அம்பு. அது எதை சுட்டி காட்டுகிறது சார்? நீங்க ஒரு வேடன் கிட்ட போய் கேளுங்க, நீ ஒரு பறவையை வேட்டையாடினியப்பா, அந்த பறவை எது மேல உட்காந்துருந்ததுன்னு கேட்டால் தெரியாது. அது ஒரு மரம், அது கொய்யா மரமா பனை மரமா மாமரமா அதெல்லாம் தெரியாது. அவருடைய நோக்கம் எது? குருவி. அந்த குருவியை காகத்தையே அடிக்கணுன்ற நோக்கம் மட்டும்தான் அந்த வேடனுக்கு இருக்குமே கண்டி, அது எந்த மரத்துல உட்காந்துருக்கு, அது பால் மரத்துல உட்காந்துருக்கா, ஆண் மரத்துல உட்காந்துருக்கா, பெண் மரத்துல உட்காந்துருக்கா, காய் விட்டுருக்கா, பூ விட்டுருக்கா, இதெல்லாம் தெரியாது. நீங்க கூட்டு கேட்டாலும் தெரியாது. அந்த dhanusu என்பது சார் அவங்களுடைய குறிக்கோள் எதன் மேல இருக்கோ அதை மட்டும்தான் பார்ப்பாங்களே கண்டி, அதை சுத்தி இருக்கிற ஒரு விஷயத்த பார்க்க மாட்டாங்க சார்.
ஓ, என்விரான்மெண்ட் ஆராய்ச்சி பண்ண மாட்டாங்க.
அது அவங்களுக்கு தேவையில்லை. அதனால அவங்களுக்கு எந்த ஆதாயமும் கிடையாது. அவங்களுடைய குறிக்கோள் எதுவோ அதில் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க.
அதுவே பெரிய கிஃப்ட் தான் சார். டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இல்லாமல் குறிக்கோளை நோக்கி போறாங்கல்ல.
அதுதான் அவங்களுடைய மைனஸும் சில நேரங்களாக ஆகுது
ஓ, எது ஸ்ட்ரென்த்தோ அதே வீக்னஸ் ஆயிருது.
சார். வாட்டர் கேனை மூடுறீங்க, டைட் ஆயிடுச்சுன்னா விட்டுடணும். நான் ரொம்ப மூடினா இன்னும் டைட் ஆயிடும்ட்டு ரொம்ப டைட்டாக மூடிங்கன்னு வச்சுக்கோங்களேன், லூஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்பவுமே மூட முடியாது. இந்த ஓவர் பர்ஃபெக்ட் ஓவர் பர்ஃபெக்ஷன் கொண்டு வரக்கூடாது. இதை கொண்டு வந்து தோத்துருவாங்க சார்.
புரியுது.
சார் யதார்த்தமாக இருந்தால் கூட ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம ஒரு கருத்தை சொல்கிறோம், இந்த கருத்தை சொல்கிறதுக்கு என்ன வேணும்? கண்டென்ட் வேணும். இது தெரிஞ்சால் போதும். நான் ஒரு பத்தாயிரம் ரூபாயில் ஒரு ஷர்ட்டு, ஒரு லட்ச ரூபாயில் வாட்ச், ஒரு பத்து லட்ச ரூபாயில் ஒரு பிரேஸ்லெட்டை போட்டுன்னு வந்து இப்போ நான் கண்டென்ட்டே இல்லாத சும்மா பேசணுன்ற ஒரு கடமைக்கு நான் பேசுகிறேன். ஆனால் பர்ஃபெக்ஷனாக இருக்கேன். நான் வந்து பார்க்கறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கேன், ரொம்ப நீட்டாக இருக்கேன், அழகாக இருக்கேன், டைட்டாக ஷர்ட் போட்டிருக்கேன், வாட்ச் கட்டியிருக்கேன், மோதிரம் போட்டிருக்கேன், எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கேன். ஆனால் கண்டென்ட்டில் விஷயம் இல்லை. இப்போ என்கிட்ட எதுவுமே இல்லை. நான் மாட்டேன் அப்படியே வரேன், ஒரு சட்டையை போட்டுக்கிறேன், ஒரு தலையை வரையிட்டு வந்து உட்காந்து பேசுகிறேன். இப்போ வந்து என்கிட்ட கண்டென்ட் இருக்குது. எது சார் மக்களுக்கு தேவை?
கண்டென்ட் இருக்கதான் சார், கருத்து தானே தேவை.
கண்டென்ட் இருக்குது தானே. அவங்க என்னன்னா கரெக்டாக இருந்தால் கருத்து போய் சேர்ந்துருமோன்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி சார்.
ம் சூப்பர் சார். நான் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன். ம்
அவங்களுடைய துறையில் கரெக்டா நம்ம இதுல கரெக்டா இருந்துட்டா அது கரெக்டாக தான் கண்டென்ட்டும் கரெக்டாக இருக்கும்னு நினைச்சு தப்பான ஒரு வழியிலே செல்லக்கூடிய ஒரு அமைப்பு அந்த தனுசுக்கு. தனுசுக்கு இயற்கையாகவே அது அந்த குணம் ஒன்று. அப்போ இந்த ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் நீச்சமாகிறது, அஷ்டமத்தில் ராசிநாதன் உச்சமாகுதுன்னா மறைபொருள் தேடுதல் ஞானம் ஜாஸ்தி உங்களுக்குலாம். சீக்ரெட்டு சீக்ரெட்டான விஷயங்களை சேகரிப்பது. ஏன்னா ராசிநாதன் அஷ்டமத்துல உச்சம், எட்டாம் இடத்துல உச்சம். நீங்க தனுசு எடுத்துக்கங்க, கிரிமினலா மைண்ட் வேலை செய்யும். ஷேர் மார்க்கெட்லாம் உச்சம் அடிச்சு தூக்கிட்டு வந்துருவாப்புல ஷேர் மார்க்கெட்லாம்.
அந்த மறைபொருள் ஞானம் தேடக்கூடிய இடம் அந்த எட்டாம் இடம். ராசிநாதனை எட்டில் தான் உச்சம் அடையும். அப்போ அந்த டீப் சீக்ரெட்டு, ரகசியம், தேடுதல் இதெல்லாம் இருக்கும். ஆனால் வாயை வச்சுட்டு கம்முன்னு இல்லாமல் எங்கன்னா லூஸ் டாக்கிங் மட்டும் மாட்டிக்கும். நிறைய பேரை பார்க்கலாம் தனுசுல. இவர்களுக்கு பணம் சேகரிப்பில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர வேண்டும் என்றால் திருநின்ற ஊர் என்ற ஊர்ல இருதயாலீஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்கு.
ம்.
இருதயாலீஸ்வரர்.
ம்.
ஏன்னா பணம்னா இரண்டாம் இடம். இரண்டாம் இடத்துக்கு தடையா இருக்கக்கூடியது ரெண்டுக்கு எட்டு சார். இப்போ நான் விருச்சிகத்தை சொல்லும்போது ரெண்டுக்கு ஒம்போதுன்னு சொன்னேன். இப்போ இதுக்கு சொல்லும்போது ரெண்டுக்கு எட்டுன்னு சொல்றேன். ரெண்டுக்கு எட்டு, ரெண்டுக்கு எட்டுன்னா சிம்மம் வந்துடும். தனுசுக்கு ரெண்டாம் இடம் மகரம், மகரத்துக்கு எட்டாம் இடம் சிம்மம். சிம்மம்னா சூரியன், சூரியன் காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம்னா இருதயம் என்று அர்த்தம். சிம்மம்னா இருதயம் சார், நாலுன்னா இருதயம் கிடையாது. நிறைய பேர் ஜோதிடத்துல நாலாம் இடம் இருதயம்னு நினைச்சுப்பாங்க, கிடையாது. சிம்மம் தான் இருதயம். அந்த இருதயாலீஸ்வரர் கோவிலுக்கு சென்றீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை, தடை தடங்கள் தாமதத்தை நீங்கள் உடைக்க முடியும். ஏன்னா அங்க ஸ்தல விருட்சமாக இருக்கக்கூடியது இலுப்பை மரம்.
ம்.
பயங்கர விசேஷம். இலுப்பைனாலே ரேவதி நட்சத்திரத்துக்குரியது. பயங்கர கால்குலேஷன் போட்டு தான் இதை நான் சொல்றேன். அப்போ அந்த இருதயாலீஸ்வரரை சென்று இந்த dhanusu ராசிக்காரர்கள் பார்க்கும் பொழுது உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் உண்டு. ஓவர் பர்ஃபெக்டா இருக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு விஷயம் நம்மளுக்கு எதை தேவையோ அதில் தான் கவனம் செலுத்தணுமே கண்டி நீங்க பர்ஃபெக்ட்ல செலுத்தணும். இவங்க ஒரு சூப்பர் மார்க்கெட் வைக்கிறாங்கன்னு வைங்களேன், அழகா வைக்கணும், பர்ஃபெக்டா வைக்கணும், நீட்டா வைக்கணும், இப்படிலாம் பார்ப்பாங்க. உள்ள இருக்க பொருள் தரமா இல்லைன்னா யார் செலவு?
ம்.
பொருள் தரமா இருக்கட்டும். நீங்க மல்லிகை கடையை கூட வைங்க, சும்மா ரோட்ல பெட்டி கடை வைங்க, ஓடும். பர்ஃபெக்ட்ன்றது முக்கியம் இல்லை, உள்ள பொருள் தரமா இருக்கணும். அதுதான் dhanusu கடைப்பிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்.
இவங்களுக்கு எதுல எல்லாம் பொருளாதாரத்துல சிக்கல் வரும் சார்? நீங்க தனுஷை பத்தி இவ்வளவு சொன்னதுனால கேட்கிறேன், பொருளாதார சிக்கல் இவங்களுக்கு எதனால வரும்?
சார்? பொருளாதார சிக்கல் எதனால வரும், ஏன் வரும், ஏன் வரும் அப்படின்னு ஒரு கேள்வி, ஒரு கேள்விக்குறி வச்சிடலாம் சார்.
ம். ஏன் வரும்?
இவங்களுக்கு ரெண்டாம் இடம் வந்து பணம் சார். அது காலபுருஷனுக்கு பத்தாம் இடம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மகரத்துடைய வீடு. மகரம் என்பது ஒரு முதலையை சிம்பிளாக கொண்ட இடம் சார். ஒரு சின்னதாக ஒரு பூனை வருது தண்ணி குடிக்க, முதலை பிடிக்குமான்னு கேட்டால் பிடிக்காது சார்.
ம்.
முதலை எப்பவுமே சின்னதுக்கு ஆசைப்படாது. பெரிய மானோ புலியோ பெரிய உருவம் வரும் வரை காத்திருக்கும்.
ம். மனுஷனும் காலம் எது கொடுக்குதோ அதை மாட்டிக்குதோ.
மனுஷனும்
ம்.
சும்மா வந்து போகிற இந்த கோழி கொக்குக்கெல்லாம் அது வராது. அது வராதுன்றதுக்காக அதுக்கு தெரியாதுன்னு அர்த்தம் கிடையாது. அதுக்கு தெரியும். கரைமேல் நீர் அருந்துவது எந்த பறவை என்று அதுக்கு தெரியும். தெரிந்து அமைதியாக நீரிலே அதுக்கு படுத்துட்டு உள்ள இருக்கும். ஒரு மானோடைய காலோ மனிதனுடைய காலோ ஒரு யா ஏதோ ஒரு பெரிய மிருகங்களோ அந்த வந்து டச் பண்ணி நீர் அருந்தும் பொழுது அந்த ஒரு சலனத்தை கரெக்டாக அந்த வைப்ரேஷனை கரெக்டாக அதை ஜட்ஜ் பண்ணி எகிரி அடிச்சிடும்.
ம்.
தனுசும் அப்படிதான் சார். அஞ்சு பத்துக்கெலாம் ஆசைப்படாது சார். வெயிட் பண்ணாலும் பண்ணுறேன், எனக்கு பெரிய விஷயமா நடக்கணும்
ம்.
அப்படின்னு நினைக்கிறேன்.
Super sir. ம்.
வெயிட் பண்ணுறேன், ஆறு மாதம் கூட வெயிட் பண்ணுறேன், ஒரு கோடி கிடைக்குமா வெயிட் பண்ணுறேன். சும்மா இந்த அஞ்சு பத்தெல்லாம் அதெல்லாம் வேலைக்காகுது. அந்த மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பெரிய விஷயத்தை நோக்கி பயணம் செய்ய வேண்டும் என்று நினைத்து, சார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிஸ்னஸ் ஒன்று பண்ணாங்க. இந்த படமே எடுத்தாங்க அதை வச்சு, இந்த மலை பாம்பு பிடித்து விற்பதுன்னு சொல்லி ஒரு பிஸ்னஸ் படமே எடுத்தாங்க. அதில் ஒரு ரிசர்ச் ஒன்று பண்ண ஆரம்பித்து ஒரு ஸ்டோரியே அதில் இருக்குது, கதையே இருக்குது. அதாவது இம்மிடியட்டாக ஒருத்தர் நான் மேலே வந்துடணும் அப்படின்னு நினச்சி செய்வ அந்த அம்பு அம்பு எப்படி வேட நெய்கிறனோ அந்த வேலையை செய்யறதுல துரிதமானவர்கள் dhanusu rasi.
ம்.
ஆனால் அதே ஈக்குவலாக அந்த ரிசல்ட்டையும் இம்மிடியட்டாக பெறணும்னு நினைக்கிறவங்க dhanusu ராசிக்காரர்கள். பெற்ற ரிசல்ட்டை லைஃப் லாங் அது பெற்றுக்கொண்டே இருக்கணும்னு நினைப்பவங்களும் dhanusu rasi. இதுதான் உங்களுடைய பிரச்சனையே. அதுதான் ஒருத்தவங்க ஒரு பிஸ்னஸ் நம்ம பண்றோம், அது உடனே எப்படி ஒரு கோடியா மாறும்?
ரிசல்ட் வராதுல்ல, இமீடியட் ரிசல்ட் வராதுல்ல. ம்.
வராதுல்ல. உடனே இவங்களுக்கும் அந்த பிஸ்னஸ் நண்பர்களுக்கும் மனஸ்தாபம் ஆயிடும். ஏன்னா இவங்களுடைய நோக்கம் பெரிய நோக்கம் இல்லையா, இவங்களுடைய லட்சியம் இவங்களுடைய நோக்கம்லாம் பெரிய நோக்கம், பெரிய லட்சியம். அதை இவர்கள் கைவிட வேண்டும் சார்.
ம்.
அதை இவர்கள் கைவிட்டாங்கன்னா பெரிய லெவலில் நல்லா இருக்கும்.
ம்.
ஓ dhanusu ராசிக்கு பெரும்பாலும் என்ன கவலை என்ன தெரியுமா இருக்கும் சார், நாங்கள் என்ன சார் பெரிய லெவலில் கோடி கணக்குலையா சம்பாதிக்கிற கேட்குறோம், நாங்களே பல வருஷமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், நீங்கள் வந்து எங்களை பெரிய லெவலில் நாங்கள் ஆசைப்படுறோம்னு சொல்கிறீங்க, நான் பெரிய லெவல்லாம் ஆசைப்படல அப்படின்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மையில்லை. உண்மையை உணரணும். எப்படின்னா, இப்போ ஒன்றும் இல்லை, என் நண்பர் ஒருத்தர் மெக்கானிக் ஷெட் வச்சிருக்காரு, அவர் dhanusu rasi தான். அவர் கடையில் இன்ன வரைக்கும் ஒரு பையன் வந்து செட் ஆகலை, அவரே தான் வேலை செய்கிறார் என் வீட்டுக்கு பக்கத்துலேயே. அப்போது அவர்கிட்ட நான் கேட்குறேன், என்ன ராசி என்ன நட்சத்திரம்? நான் dhanusu rasi. என்ன நட்சத்திரம்? நான் வந்து பூராடா நட்சத்திரம் அப்படின்றார். ஏன் பையன் செட் ஆகலை? இல்லை நான் எதனா அவனை பேசிடுவேன், போயிடுறான் வர்றான். நான் என்ன ஏன் லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல நீச்சம் இல்லை, பேசிடுறான் அவன் போயிடுறான். எதனால பேசுறீங்க? அட வேலை இருக்குது, வேலை இருக்கிற டைமில் வேலையை பார்க்காத என்னடா ஃபோனை நோண்டிங்கிறேன்னு கேட்டேன், போயிட்டான். சார் அவன் ஃபோனை நோண்டினாலும் அவன் முடிக்க வேண்டிய டார்கெட்டை முடிச்சுட்டு தான் போவான். அது அவனுடைய பர்சனல். அவன் ஒரு வண்டி ஒரு நாளைக்கு நாலு வண்டி பார்க்கணுன்னா அவன் நாலு வண்டி பார்த்துவான். அந்த ஃபோனை பார்க்கறதுனால அங்கே வேலை கெட்டு போச்சுன்னு அவன் நினைக்கிறார்.
ம்.
லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல நிச்சயம் அவன் திட்டுறாரு. இப்போ அவன் வெளியே போயிட்டான்.
அவன் இருக்கும்போது எண்பது வண்டி மாதம் டார்கெட் பார்ப்பாங்க. இப்போ நாற்பது வண்டி கூட இவரால் பார்க்க முடியல. அப்போ லாஸா லாஸ் இல்லையா லாஸ். இப்படி தான் தனுசு தோத்து போகுது சார்.
ம். என்ன மாதிரியே இருக்கணும், என் பெர்ஃபெக்ஷன் ஓன்ட்ட எதிர்பார்க்குறேன்னு.
எப்படி என்னால் இருக்க முடியும்? என்னால் இருக்க முடியாது.
ம். அஞ்சு வாரத்தில் ஒன்றும் இல்லைல்ல,
நான் என்ன தரணுமோ அதை நான் தந்துடுறேன் உங்களுக்கு. ஆனால் உங்களை மாதிரியே இருக்கணும்னா இப்போ என்ன மாதிரி நீங்கள் இருக்கணும்னு நினச்சா நீங்கள் இருப்பீங்களா?
தப்பு தான்.
அதுதான் நாங்கள் தனுசுக்கு பிரச்சனை சார்.
ம்.
அதை சரி என்ன மாதிரியே நீங்கள் இருக்கணும்னு எதிர்பார்க்கறத விட தப்பு இல்லை. எதனா ஒன்று பேசிடுறாங்க பாருங்க, அதுதான் எங்கள் வினையாக வந்து நிற்கிது. அவங்களால பேசாமல் இருக்க முடியாது. லக்னாதிபதி ரெண்டுல நீச்சம்னா பேசாமல் இருக்கவே முடியாது. பேசி எதனா ஒன்று கொலாப்ஸ் பண்ணி எதனா ஒன்று ட்ராவல் பண்ணுறவங்க கூட பிரியறது தான் அந்த தனுசுக்கு பெரிய டிராபேக்.
ம்.
அவன் எங்கன்னா நோண்டி மாறான், கம்முன்னு கண்டும் காணாத விட்டுட்டு கம்முன்னு இருந்தீங்கன்னா அவனே எல்லா வேலையும் முடிச்சுட்டு போக போகிறான். அதான் உண்மை.
சூப்பர்.
ஏன்டா இன்னைக்கு வந்து கலெக்ஷன் காசு கம்மியாக தர ஆட்டோ ஓட்டுறோம். ஒரு ஆட்டோ தனுசு ராசிக்காரர் ஒருத்தர் வண்டி டிரைவராக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் போய் ஒரு ஓனர் திட்டுறாருன்னு வைங்க, இவனு திருப்பி திட்டுவார், அவன் வந்துடுவார், வேலை முடிஞ்சுது.
ம்.
அந்த மாதிரி அந்த ஓனராக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, ஒரு தனுசு ராசியில நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் ரெண்டிலே நீச்சம் அடைகிறான். உங்களுடைய பேச்சு நிச்சயமாக மற்றவர்களை ஹர்ட் பண்ணும், காயப்படுத்தும், சங்கடப்படுத்தும். அதனால் உங்களுக்கு வரக்கூடிய வருமானங்களும் வரக்கூடிய பல தகவல்களும் தடைபட்டு போயிடும் என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய பேச்சு ரொம்ப முக்கியம் சார்.
நிச்சயமா நிச்சயமா.
அதான் திருவள்ளுவர் சொன்ன மாதிரி திருக்குறளே அவர் சொல்லியிருக்கார், இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தட்டுன்ட்டார்.
கனி இருக்க காய் கவர்ந்துட்டு. ம்.
நல்ல விஷயத்த பேச தந்தா தனுசு பேசுங்க, இல்லைன்னா பேசாதீங்க, மௌனமா இருந்தாங்க பல விஷயத்த சாதிக்கலாம்.
நிச்சயமா சார், நிச்சயமா. இவங்களுக்கான பரிகாரம், பணம் வந்ததுக்கப்புறம் நிலைச்சிருக்கணும்ல, அதுக்கு பரிகாரம்.
நிச்சயமா சார். விரைய செலவு செய்யணும் அப்படின்னா அது சுப விரயமா இருக்கணும், அசுப விரயம் இருக்கக்கூடாது. ஆனால் சம்பாரிச்ச காசை நம்ம செலவே பண்ணாத அப்படியே வச்சிருக்க போகிறது கிடையாது. அப்படி வச்சிருந்தாலும் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் செல்வம் சேராது. அப்போ வீட்டில் வீடு வாங்கலாம், கார் வாங்கலாம், மஞ்சள் தண்ணி மஞ்சள் நீராட்டு விழா, கல்யாணம், குழந்தை பேர், இதெல்லாம் நல்ல விஷயம். அசுப விரயங்கள் என்றது ஹாஸ்பிட்டல் போகிறது, கோர்ட்டு கேஸு, வண்டி வாகன விபத்துகள்ல தான் அசுப விரயம். இப்போ இவங்களுக்கு பன்னெண்டாம் இடம் அப்படின்னு பார்க்கும்பொழுது விருச்சகமாக வந்துடும். அது காலபுருஷனுக்கு எட்டாம் இடம். அங்கே கேது உச்சமடைகிறார். கேது உச்சமாகக்கூடிய இடம். சந்திரன் நீச்சமாக, மனசு கெட்டு போய் தானே சார் ஒருத்தனுக்கு ஞானமே பிறகுது. அதுக்கப்புறம் தான் உண்மையை புரிஞ்சுக்கிறான். அங்கே கேது உச்சமாகிற இடம் இல்லையா? அப்போ இந்த பன்னெண்டாம் இடம் என சொல்லக்கூடிய விரயத்தை நீங்கள் எங்க செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருவண்ணாமலை கிரிவல பாதையில அந்த பிளாட்ஃபார்ம்ல படுத்துட்டு இருப்பாங்க சார். கிரிவல பாதை ஃபுல்லா அது எல்லாமே கேது தான் சார்.
ஆமா ஆமா, நிறைய பேர் படுத்திருப்பாங்க.
அதை பர்சனலாக நம்ம எடுத்து ரிசர்ச் பண்ணினா அவங்க எந்த அளவுக்கு பக்குவப்பட்டிருக்காங்க, அவங்க உண்மையிலே கேது தன்மைக்கு வந்துட்டாங்களா, இன்னும் ராகு கேது ஆதிக்கத்தில் இருக்காங்களான்றதெல்லாம் நம்ம அப்புறம் பேசுவோம். பட் இருந்தாலும் அவங்க எல்லாம் ஒரு கேதுவாக நீங்கள் நினைத்து ஒரு போர்வை கொடுக்கறது, பெட்ஷீட் வாங்கி கொடுக்கறது, பாய் வாங்கி கொடுக்கறது, அன்னதானம் செய்வது, வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுப்பது எல்லாமே உங்களுக்கு உங்களுடைய விரயம் அனைத்துமே
சுபவரயமா இருக்கும்.
சுப விரயமாக மாறிடும் சார்.
ம் ம்
தலைக்கு வந்து தலை போயிடும். இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுவது பெரிய யோகத்தை தரும். வருமான தடையை உடைக்கிறதுக்கு திருநின்ற ஊர் இருதயாலீஸ்வரரை போய் பாருங்க, உங்க வாழ்க்கை
நிச்சயமா சார். நெஞ்சார்ந்த நன்றிகள் சார். சுகமே சொல்க சார்.
சுகமே சொல்லுங்க சார்.